இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சகோதரர் முருகேசன் முருகேசன் அவர்களே, தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ராம் சுப்புராம் அவர்களே, உங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு முன்மாதிரியான கூட்டம். எனக்கு தெரியும், இந்த கூட்டத்தை ஒரு கூட்டு முயற்சியால கட்சியில பல நிர்வாகிகளிடம் இருந்து உதவி கேட்டு அவருடைய ஒத்துழைப்போடு நடக்கின்ற கூட்டம். இது ஒரு முன்மாதிரியான கூட்டம். இந்த முன்மாதிரி மற்ற மாவட்டங்களிலும் கூட்டம் எல்லா நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு பங்கேற்போடு நடக்க வேண்டும் என்ற முறையிலே முன்மாதிரியாக நடப்பதற்காக உங்கள் இருவரையும் மனமாற பாராட்டுகிறேன். இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்களே, இந்த விழாவுக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, அவர் தலைவரான அப்புறம் அதான் முதல் முறையாக நான் இந்த ஒரே மேடையில பேசுறோம். ஆனா அவருக்கும் எனக்கும் நட்பு என்பது ஒரு பதினெட்டு ஆண்டு காலமாக நமது பேரியக்கத்திலே அவர் இணைவதற்கு முன்பாகவே உண்டு என்பது அவருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். காங்கிரஸ் கட்சியின் பொருளாளர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் ரூபி மனோகரன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கட்சியின் தலைவர் தம்பி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ராஜேஷ்குமார் அவர்களே, ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணே என்று சிறப்பாக அழைக்கப்பட்ட புதுக்கோட்டையின் செல்வம் தம்பி ராமச்சந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, சகோதரர் சொர்ணா சேதுராமன் அவர்களே, எனக்கு உறுதுணையாக எல்லா காலகட்டத்திலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் சகோதரர் அருள் பெத்தையா அவர்களே, திரு ராம்மோகன் அவர்களே, என்னை இந்த நிகழ்ச்சிக்கு மிகவும் அன்போடு அழைத்து வந்திருக்கும் சகோதரர் பெனட் அந்தோனி ராஜ் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு புஷ்பராஜ் அவர்களே, இப்ராஹிம் பாபு அவர்களே, திரு சந்திரசேகரன் அவர்களே மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து நிர்வாகிகள் பெயரையும் நான் வாசித்தாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே எனக்காக உழைத்த குறிப்பாக ஆலங்குடி திருமயம் நிர்வாகிகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தலிலே கூட்டணியால் தான் ஜெயிச்சோம் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். கூட்டணியால் தான் ஜெயிச்சோம். கூட்டணியோடு போட்டியிட்டிருக்கிறேன், கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டிருக்கிறேன். என்னுடைய எனக்கு கள நிலவரம் நன்றாகவே தெரியும். கூட்டணியால் வெற்றி பெற்றோம். கூட்டணி கட்சிகள் அனைத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய கூட்டணிக்கு வெற்றி தேடி தந்தது.
டிஸ்டன்ஸ் இருபது கிலோமீட்டர்
ஆனால் சில சமயம் ஒரு தவறான புரிதல் உண்டு. கூட்டணியில இருக்கிறதுனால, கூட்டணியால ஜெயிச்சோன்றதுனால நமக்கு என்னமோ ஒரு வேல்யூவோ நமக்கு வந்து ஒரு பங்களிப்போ இல்லை என்று சிலர் சித்தரிக்கின்றார்கள். அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நமக்கென்று ஒரு பெரிய வாக்கு வங்கி இப்பொழுது இந்த காலகட்டத்தில் இல்லை என்று நான் ஏற்றுக்கொண்டாலும், நடந்து முடிந்த தேர்தலிலே சிறுபான்மை மக்கள் நம்பிக்கையோடு நமக்கு அணிக்கு வாக்களித்தார்கள் என்றால் அது மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி வர வேண்டும், அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் ஒரு ஆட்சி வர வேண்டும், அந்த ஆட்சிக்கு ராகுல் காந்தி தலைமை தாங்க வேண்டும் என்பதற்காக தான் சிறுபான்மை மக்கள் வாக்களித்தார்கள். அதனால நம்ம ஒன்றும் ஒரு வேல்யூவே ஆட் பண்ணாம எந்த கூட்டணியும் கிடையாது. நம்மளும் வேல்யூ ஆட் பண்ணோம். வாக்குகள் வங்கிகளை வேணா நமக்கு கொஞ்சம் காலங்காலமாக கொஞ்சம் குறைஞ்சு வந்திருக்கலாம். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் வந்து என்னைக்குமே புள்ளி விவரத்தோட சண்டை போடுறதே கிடையாது. இந்த புள்ளி விவரத்தோட சண்டை போடுறோம் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே அரசியலை வந்து கவனிக்காதது. புள்ளி விவரத்தோட சண்டை போடுறோம். ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பிரதான அரசியல் கட்சியாக இருந்தோம். சில யதார்த்த உண்மைகளை நான் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் ரெண்டாவது அரசியல் கட்சி ஆனோம், அப்புறம் மூணாவது அரசியல் கட்சி ஆனோம். இன்னைக்கு நம்ம வேணா நம்ம சொல்லிக்கலாம் மூணாவது கட்சியா, நான் அதை நம்பல. நம்மளோட ரெண்டு மூணு கட்சி கொஞ்சம் நம்மளோட தொட்டுட்டாங்க, நம்மளோட முன்னுட்டு வந்துட்டாங்க. அதான் யதார்த்த உண்மை. நமக்கு வாக்கு வங்கி இல்லாவிட்டாலும் நாம் ஒரு கூட்டணியில் இருக்கும் பொழுதுதான் சிறுபான்மை மக்கள் அந்த கூட்டணியை நம்புவார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டிலே பிஜேபியை நிராகரிக்க வேண்டும், பிஜேபியை ஒடுக்க வேண்டும், பிஜேபி ஆட்சி மத்தியிலே வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் காங்கிரஸ் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் நம்பி வாக்களிப்பார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், கூட்டணியால் தான் வெற்றி பெற்ற. நாளைக்கே பத்திரிகைகள் எழுதிடாதீங்க, கூட்டணி இல்லாம தான் ஜெயிக்கிறேன்னு நான் சொல்லல, கூட்டணியால தான் ஜெயிக்கிறோம். ஆனா கூட்டணிக்கு நாங்களும் நல்ல வேல்யூ கொண்டு வரோம் என்பதை மட்டும் பதிவு செய்யணும்.
சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க?
என்னதான் எட்டு பேர் ஒன்பது பேர் எம்பி ஆனாலும் அதெல்லாம் நான் கொடுத்து வச்சவன் தான், நான் இல்லைன்னு சொல்ல, எனக்கு சீட்டு கொடுத்துட்றாங்க, நான் நின்று ஜெயிச்சிருக்கேன். அது மட்டுமே கட்சிக்கு பத்தாது. ஒரு எட்டு ஒன்பது எம்பி இருக்கிறது மட்டுமே கட்சிக்கு பத்தாது. உள்ளாட்சி பிரதிநிதியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வரைக்கும் உருவாக்கினால்தான் கட்சி வந்து வலிமையாக இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாமல், கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல், மாநில அரசாங்கத்திலே பங்கேற்காமல் ஒரு கட்சி வளரவே முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வெறும் பாராளுமன்றத்தை மட்டும் குறிவைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களை மட்டும் உருவாக்கி அதனாலேயே நாம் வெற்றி பெறப் போகிறோம் என்று நினைத்துவிட்டு கட்சி வளர்கிறது கட்சி வளர்கிறது என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. வருகிற ஐந்தாண்டு காலத்திலே கண்டிப்பாக பிஜேபிக்கு இறங்கு முகம்தான், காங்கிரஸுக்கு ஏறுமுகம்தான். இருபத்தி ஒன்பதுல மத்தியிலே ஆட்சி அமைக்கும் என்பதில் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். ஆனா இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருபத்தி ஆறு வந்துடும்ல, இருபத்தி ஆறை தாண்டாம இருபத்தி ஒன்பதுக்கு நம்ம போகவே முடியாது. அந்த காலகட்டம் வரும்பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு make or break election Congress கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கு தமிழ்நாட்டில் பிரதிநிதித்துவம் கொண்டு வந்தால்தான் கட்சி இன்னும் உயிரோட்டமாக இருக்கும் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். நாம் கூட்டணியிலே இருக்கிறோம் என்பதை முழுமையாக உணர்ந்துதான் பேசுகிறேன். கூட்டணியை மதிக்கின்றேன். கூட்டணியினுடைய நலத்திட்டங்களால் இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றோம் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆயிரம் ரூபாய் மாதம் ஒரு ஒரு மகளிருக்கும் அவருடைய அக்கௌண்ட் போறதுனாலே நமக்கு ஒரு பெரிய கணிசமான வாக்கு நம்முடைய கூட்டணிக்கு வந்தது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். முதலமைச்சருக்கு நல்ல பேர் இருக்கிறது என்று ஏற்றுக்கொள்கிறேன். முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்திற்கு நல்ல வரவேற்பு என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். அதையெல்லாம் மனமாற பாராட்டுகிறேன். ஆனால் அரசாங்கத்திலே நாம் இல்லை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அரசியலிலே ஒன்று எதிர்கட்சியாக இருக்க வேண்டும், இல்லை ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் கட்டான் கட்சியாகவே காங்கிரஸ் ரொம்ப நாளாக இருக்கிறது. அதனால தான் நம்மளை வந்து யாரும் ரொம்ப நோட்டீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. தேர்தல் நேரத்தில் நம்மளை சேர்த்துக்கிறாங்க, தேர்தலுக்கு அப்புறம் நம்மளுடைய பொசிஷன் என்னன்ற யாருக்குமே தெரியாம போகிறது. ஆனால் கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகள் அப்படி அல்ல. விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தனித்தன்மையை தேர்தலுக்கு பின்னரும் உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். எப்படி உணர்த்துகிறார்கள்? பொது பிரச்சனைகளை, மக்களை பாதிக்கின்ற பிரச்சனைகளை பற்றி பேசுகிறார்கள். அதிலே நாம் தயக்கம் காட்டுகிறோம். அந்த தயக்கம் போக வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. பேச வேண்டாம் நான் சொல்லவே இல்லை. பாராட்டுகிறோம், காலை உணவு திட்டத்தை பாராட்டுகிறோம், ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்கிறதை பாராட்டுகிறோம், முதலமைச்சருடைய அணுகுமுறையை கண்டிப்பாக பாராட்டுகிறோம். அதை பாராட்டும் பொழுது ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியாக, மக்கள் கவனத்தை ஈர்க்கும் அரசியல் கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை நாம் பேசித்தான் ஆக வேண்டும். நம்மளுடைய மாவட்ட தலைவர், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டார். இன்று வரைக்கும் யாரையுமே கைது செய்யவில்லை. ஆனால் அதை பற்றி நாம் பேசுவது கிடையாது, அதை பற்றி நாம் அதற்கு முறையிடுவது கிடையாது. அது இன்னும் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறோம். அது எப்படி முடியும்? ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை ஒரு காலத்தில் ஆண்ட கட்சியுடைய மாவட்ட தலைவர் இறந்து போகிறார். இன்னும் அதற்கு ஒரு கைது கூட நடக்கவில்லை, ஒரு கைது கூட நடக்கல. அதையெல்லாம் மறந்தே போயிட்டோம். அது எப்படி அதை பத்தி பேசாம, அதை பற்றி முறையிடாமல் எப்படி நம்ம இருக்க முடியும்? அதற்கு மேலாக இப்பொழுது பாத்தீங்கன்னா கூலிப்படை கொலைகள் நடக்கின்றன. கூலிப்படைகள் கொலை நடக்கிறது மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஊட்டுகிறது. அதை பற்றி நாம் கருத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதை பற்றி கருத்து சொல்லும் பொழுது இந்த என்கவுண்டரை கண்டிப்பாக நம்ம கண்டிக்க வேண்டும். காவல்துறை என்கவுண்டரை செய்து ஏதோ சட்டம் ஒழுங்கு நடத்துறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. கேஸை முடிக்கிறதுக்காக என்கவுண்டர் நடத்துறாங்கன்றதுதான் பரவலான பேச்சு. அதை பத்தி நம்ம பேசிதான் ஆகணும். அதை பத்தி பேசும் பொழுது மின் கட்டணத்தை பத்தி பேசித்தான் ஆக வேண்டும். திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா?
கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கும் உரிமை நமக்கு இல்லையா? நாமும் நம்மளுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்தால்தான் மக்கள் நம்மளை திரும்பி பார்ப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க வட்டார தலைவர் எப்படி பண்ணணும், மாவட்ட தலைவர் எப்படி பண்ணணும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வட்டார தலைவரையும் மாவட்ட தலைவர் மேலேயும் பிரஷர் போடுறதுல பாயிண்டே கிடையாது. மேல நம்ம என்ன டைரக்ஷன் கொடுக்குறோமோ அந்த டைரக்ஷன் கரெக்டா இருந்தா தான் கீழே இருக்கவங்க செயல்படுவாங்க. கீழே இருக்கவங்களுக்கு நம்ம கீ கொடுத்து கீ கொடுத்து நீ உறுப்பினராக்க, நீ உறுப்பினர் சரி, இதை செய்ய அதை செய்ய சொல்றதுனால என்னை பொறுத்த வரைக்கும் மாற்றம் வராது. நம்மளுடைய நிலைப்பாடு மக்கள் மனதிலே நாம் இடம் பிடிக்க வேண்டும் என்றால் அன்றாட மக்கள் பிரச்சனைகளை பற்றி காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தனித்தன்மையோடு தன்னுடைய கருத்தை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். நீங்களே பாருங்க இந்த கூட்டத்தை, நான் ஏத்துக்கிறேன். நம்ம கட்சி பக்கம் இளைஞர்கள் வருவது கிடையாது. இப்ப இளைஞர்கள் எல்லாம் இது யதார்த்த உண்மை. இளைஞர்கள் எல்லாம் என்ன போறாங்க, புதுசா ஆரம்பிச்சிருக்கிற சீமா கட்சிக்கு போயிடுறாங்க, இல்ல விஜய் கட்சிக்கு நாளைக்கு குடி போட போறான்னு நாளைக்கு போயிடுறாங்க. நம்ம கட்சிக்கு தான் வர்றதில்லை. ஏன்னா நடைமுறை அரசியல்ல இருக்கும் பிரச்சனைகள், சமுதாய பிரச்சனைகளை முன்வைக்காமல் நாம் மௌனமாக இருப்பதால் தான் இந்த நிலை வருகிறது. இதனால் தான் நாம் மற்றவர்களை நம்பி நம்பியே தேர்தலில் நிற்க வேண்டும். நான் ஏற்றுக்கிறேன், கூட்டணி இல்லாம நம்ம ஜெயிக்க மாட்டோம், நல்லா இருக்கேன். தனிப்பட்ட முறையில ரெண்டாயிரத்தி பதினாலு தனியா நின்னோம், அண்ணனும் நின்னாங்க, நானும் நின்னேன். நமக்கு தெரியும் என்ன ஓட்டு வருதுன்னு நமக்கு தெரியும். நான் அதெல்லாம் ஒன்றும் நம்மளுடைய பலத்துக்கு மீறியெல்லாம் நான் ஒன்றும் பேசல. நம்மளுடைய நம்மளுடைய பலம் பலவீனம் நல்லாவே தெரியும். அது இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி என்ற முறையில நம்மளுடைய கருத்தை பதிவு செய்யாமல் அன்றாட மக்கள் பிரச்சனையை முன்வைக்காமல் நாம் இருந்தோம் என்றால் மக்கள் கவனத்தில் நாம் இருக்க மாட்டோம். மக்கள் கவனத்தை ஈர்க்க பல கட்சிகள் வந்துவிட்டன, இளைஞர்களை ஈர்க்க பல கட்சிகள் வந்துவிட்டன. ஐந்து ஆண்டுகளிலே மத்தியிலே ஆட்சிக்கு வரும் வாய்ப்பு நமக்கு இருந்தாலும் தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சிக்கோ ஆட்சியிலே பங்குக்கோ வரும் நிலைக்கு நாம் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். அது மாற வேண்டும் என்றால் நாம் வாடிக்கையாக நடந்து கொள்ளும் முறையிலிருந்து கொஞ்சம் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும். அது மேலே மாற்றம் வந்தால்தான் கீழே பயன் கிடைக்கும். கீழே இருக்கும் வட்டார தலைவர்களையும் மாவட்ட தலைவர்களையும் முடுக்குவதால் மட்டுமே அந்த மாற்றம் வராது. நம்மிடம் அந்த மாற்றம் வர வேண்டும், நம்முடைய கருத்திலே மாற்றம் வர வேண்டும். அந்த கருத்தை தெளிவாக மக்களுக்கு எடுத்து வைக்கும் வகையிலே அந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.